Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நம்ம எதுக்காக மாடிக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்க, தொடர்ந்து ஒரு வாரமாக நம்ம வீட்டில் நெய் போ நெய் மிளகாய் போட்டு சாம்பார், நெய் மிளகாய் போட்டு கீரை கடைசல், நெய் மிளகாய் போட்டு பொங்கல், இப்படி நெய் போ மிளகாய் போட்டு போட்டு நெய்யை ஊற்றாமல் நம்ம சமையல் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அதை நான் எப்படி வளர்த்தேன், எப்படி வந்து நம்ம வளர்க்கலாம், அது என்ன மாதிரி இருக்கும். சும்மா நெய் மிளகாய் நிறைய பேர், அதாவது வளர்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியும், கார்டன் பண்ணிட்டு கார்டன் வச்சுருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியும். கார்டனே இல்லாதவங்களுக்கு நெய் மிளகாய் என்னமோ நெய் மிளகாய் ஏதோ பேர் போல் அப்படி நினச்சிக்குவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் Jaya's Garden சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட நெய் மிளகாய் செடி நம்ம வீட்டில் இருக்கிறத காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். எத்தனை அடி இருக்காங்க? ஒரு மூணு அடி இருப்பாங்க. எவ்வளவு காய்கள் இருக்காங்கன்னு நான் காமிச்சிக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இவங்க தான் ஒரு மாதிரி ஷேப்லெஸ்ஸாக இருப்பாங்க, பெருசாக இருப்பாங்க பார்த்தீங்களா. அவ்வளோ பழுக்க விட்டுருக்கேன். பழுக்க பழுக்க நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பறித்து சமைக்கிறோம். பார்த்தீங்களா,
அதை நான் கதையை கேளு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
இந்த இருக்கா எவ்வளோ காய்கள் பார்க்குற இடம்னு பூக்கள், ஏகப்பட்ட பூக்கள்.
அதனால நான் என்ன செய்யல, போகலை. இப்படி ஒரு
ஒவ்வொரு ப பாருங்களேன், கொடமிளகா மாதிரி பெருசு பெருசாக இருக்குங்க. இதை எப்படி நான் வளர்த்து, இதோட இலைகள் வந்து சாதாரணமான இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாதாரண மிளகாயினுடைய இலைகள் இந்த இருக்குல்ல, இது மாதிரி அது இருக்காது.
ரெண்டாவது பணம் இவன் போட்டோடனே நாங்கள் போனால் சண்டை வரும். இப்போ எங்கள் அப்பா என்கிட்ட ஏதாவது கேட்கும், இப்போ நான் உட்காந்து
கொஞ்சம் ஒரு சுருக்கத்தோட இந்த மாதிரி இருக்கும்.
என்ன பேசுவோம், தண்ணியை போட்டு எடுத்துப்பேன். நிறைய இடத்துல அது நடந்திருக்கு.
இது வந்து நமக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னாக்க ஒரு சப்ஸ்கிரைபர். அவங்க வீட்டில் நிறைய நாற்றுக்கள் வந்துடுச்சு, எனக்கு ஒரு ரெண்டு மூணு வச்சுட்டு உங்களுக்கு தர்றேன், உங்களுக்கு எத்தனை வேணும்னு கேட்டாங்க. நெய் மிளகாயெல்லாம் நிறைய பயன்படுத்த முடியாது சமையலுக்கு, நிறைய காய்க்கும்னு தெரியும். ஸோ ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொன்னேன். வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த நேரத்தில் அந்த அனுராஜ் பிரதருக்கு நான் உண்மையாகவே thanks சொல்லிக்கிறேங்க. அவர் கொடுத்தனால தான். ஏன்னா நெய் மிளகாய் வந்து நான் விலைக்கு வாங்கினேங்க. நெய் மிளகாய் வந்து எனக்கு முளைக்கவே இல்லை, அப்படியே பாக்கெட்டோட அப்படியே கொட்டிட்டேன். ஆனால் கூட முளைக்கலை. ஆனால் இப்போ இதை வளர்த்ததுக்கு அப்புறம் தான் அதை பற்றின நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ அதையெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ ஓடோடி வந்துட்டேன் நம்ம தோட்டத்துக்கு. நெய் மிளகாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாருங்க ஒரு யூடியூப்பில், ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் நெய் மிளகாய் வாங்கினேன், நெய் மிளகாயினுடைய விதைகள் வாங்கியிருக்கேன், ஆனால் எல்லாமே எனக்கு ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னார். பயங்கர ஷாக்காக இருந்தது. அதுக்கு பரவாயில்லை, நான் ஒரே ஒரு பேக்கெட்டு தான் வாங்கினேன், ஐம்பது ரூபாயோ என்னமோ நினைக்கிறேன். ஆனாலும் கொரியருக்கு அது இதுன்னு சேர்த்து ஒரு நூறுரூபா செலவு பண்ணியிருக்கேங்க நான். ஸோ நெய் மிளகாயே நர்சரியில் இல்லைன்னா அந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸுமே இப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நல்லா விளையாததை, நல்லா முளைக்காத, முளைப்பு திறன் இல்லாததை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து மணி மைண்டடாக வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்தே வாங்குங்க. யார்கிட்ட நெய் மிளகாய் விதைகள் வாங்கலாம், அதனுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சால் நீங்களே ஒரு புரிதலுக்கு வந்துடுவீங்கங்க. நெய் மிளகாயை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து ஏதாவது யூடியூப்பை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது எங்கள் வீட்டில் நெய் மிளகாய் வந்திருக்கு, நான் அந்த விதைகளை ஷேர் பண்ணுறேன்னு யாராவது சொன்னால் அது காசுக்கு கொடுக்குறாங்களோ இல்லை நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்து. அதை நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா, எடுத்ததும் கொடுப்பாங்க தெரியுமா, எடுத்து கலெக்ட் பண்ண உடனே ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அவங்க ஷேர் ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது எடுக்க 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 அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதனுடைய முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். இப்போ கூட நான் வந்து எங்கள் வீட்டில் தொடர்ந்து நாலு நாளாக
அவங்களாம் இல்லை கேட்க
நெய் மிளகாய் டெய்லி ஒரு மிளகாய் மட்டும் எடுத்துக்குவேங்க. அந்த ஒரு மிளகாயை நான் சமைச்சிருவேன்.
அவன் கையில
ஸோ நாலு நாளாக சமைச்சிருக்கேன். நாலு நாளும் நான் சமைக்கும்போது பழத்தை தான் எடுத்து சமைச்சேங்க, காய்கள் எடுத்து சமைக்கலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு காய் வந்தோடனே எடுத்து ஒரு காயை போட்டு சமையல் பண்ண நெய் ஸ்மெல்லே எனக்கு வரலை. அப்போ இது நெய் மிளகாய் இல்லை போல், அப்போ அந்த பிரதர் ஏமாந்துட்டார் போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அவர்கிட்ட கூட சொன்னேன், அவர் கொஞ்சம் கூட நெய் வாசனையே வரலையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
எந்த இடத்துல அங்கதான் இருந்தான், இந்த இடத்துல இருந்தா இன்னைக்கு வந்து எதுக்கு இப்படி செய்தான்னு கேட்க எல்லாரும்
இப்போ பாருங்களேன், நாலு மிளகாய் நான் சமைச்சிருக்கேன் சொன்னேன் இல்லையா, அந்த நாலு மிளகாயில் எவ்வளோ விதைகள் இருக்குது அப்படின்னு பாருங்க.
நம்ம ரெண்டு
இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோதாங்க.
நீ உட்காந்து
ஸோ நாலு மிளகாய் எவ்வளோ பெரிய மிளகாயாக இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் இவ்வளோதாங்க விதைகள். ஸோ இதனுடைய விதைகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பார்த்தீங்களா, நல்லா என்ன சொல்கிறது, ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், அப்புறமா தேங்காய் நார் கழிவு ஒரு பங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் நார் கழிவு போடாமல் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க. அப்புறம் மண்புழு உரம், தொழு உரம் எல்லாமே போட்டு நான் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக இப்போ இந்த விதைகளை நம்ம தூவி விடுறோம். எதுக்காக அப்படின்னா, நம்மகிட்ட தான் ஏற்கனவே ஒரு செடி இருக்குது, நிறைய செடிகள் இது வந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனாலும் ஒன்று உங்களுக்கு நான் காமிக்கணும் இதனுடைய முளைப்பு திறனை பற்றி. அடுத்தது வந்து எங்கள் ஊர்லங்க மாடித்தோட்டமே யாரும் அதிகமாக வச்ச மாதிரி எனக்கு தெரியல. அது ஒன்றாச்சா, ஏன்னா குரூப் ஆரம்பித்து ஒருத்தர் கூட அதை பற்றி எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. அது ஒன்றாச்சா போட்டுட்டேங்க. இதில் ஒரு பத்து விதைகள் போட்டிருக்கேன். இந்த பத்து விதைகளும் முளைச்ச உடனே நான்லாம் என்ன தெரியுமா பண்ணுறேன், நானாக வழியை போய் நிறைய பேருக்கு இந்தாங்க கன்று இருக்குது வச்சுக்கோங்க, நாற்றுக்கள் இருக்குது வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து வளர்க்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியாவது வளர்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஆர்வம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்கள். எங்கள் வீட்டில் அவங்க வந்து யோகா பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வந்துட்டுன்னு ஃபோன் பண்ண போயிட்டாங்க. இவங்க இவங்களோட அட்டுழியத்தை பாருங்கள், படுத்துக்கிட்டு அம்மா க்ளீன் பண்ணி விட்டு கொஞ்சம் நடக்குது. சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
இது எப்படினாலும் இப்போ கொஞ்சம் மழையெல்லாம் இருக்கிறனால நல்ல ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லலாம் வளர ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப வெயிலாக வைக்க வேண்டாம். இப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் மூடாக்கு அதுக்கு போட்டு விட்ருவேன். மூடாக்கு போட்டோன்னா டக்குன்னு வளர்ந்துடும். ரொம்ப விதை போட்ட உடனே எப்போவுமே வந்து வெயிலில் வைக்காதீங்க. இல்லைனா மூடாக்கு போட்டு விட்ருங்க. இல்லைனா ஏதாவது ஒரு செடியோடனே மறைவில் வைங்க. ஓகேங்களா? அது மூணு நாலு நாளில் வளர்ந்துடும். வளர்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. வ ரொம்ப நாள் ஆன விதைகளை போட்டிங்கன்னா வீரியத்தன்மை வந்து இருக்காதுங்க. நெய் மிளகாயை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வாங்காதீங்க, அது முளைக்காது. சரி, நெய் மிளகாய்ங்கிறது ஒரு வெரைட்டி தானா அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டி நெய் மிளகாயில் இருக்குது. குட்டி வெரைட்டி இருக்குது, உருண்டை வெரைட்டி இருக்குது, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குதாங்க. நம்மகிட்ட ஒன்று தான் இப்போதைக்கு இருக்குது. இன்னொரு பிரதர்கிட்ட நான் வேற ஒரு வகையும் கேட்டிருக்கேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நிறைய இதை சமைச்சு சாப்பிட முடியலங்க. நேற்று வந்து என்ன செஞ்சேன், சாம்பாரா இல்லை குஸ்காக்கு வந்து அரை மிளகாய் போட்டுட்டேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை மிளகாய் போட்டுட்டேன். பயங்கர தித்திப்பாக திகட்டிட்டு சாதம் வந்து நல்லா வயிற்றுக்கு சாப்பிட முடியல, அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நேற்று சாம்பார் வைக்கும்போது ஈவினிங் நைட்டு வந்து இட்லிக்கு சாம்பார் வைக்கும்போது ஒரு அரை மிளகாய் போட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு மிளகாயிலேருந்து அரையாக மாற்றினேன். அரை மிளகாய் போட்டப்போ கூட கொஞ்சம் தித்திப்பாக தான் இருந்தது. நேரம் ஆக ஆக கொஞ்சம் தித்திப்பு அதிகமாகுது. ஸோ காத்துண்டு மிளகா தான் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸ் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதுதான் சரியான மெத்தடு. இன்றைக்கி காலையில் பொங்கல் வச்சுருக்கேன், வெண்பொங்கல் சாம்பார். ரெண்டுலேயும் கால் கால் துண்டு தாங்க, காக்கா துண்டு தான் போட்டிருக்கேன். அதுவுமே கொஞ்சம் ஹெவி ஸ்மெல்லுங்க. ஆச்சரியமாக இருக்குதுல்ல. நெய்யை அப்படியே ரெண்டு கரண்டி மூணு கரண்டி கிலோ ஒரு லிட்டர் ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு நெய் வாங்கி அப்படியே நூறு நெய்யை ஒரு நாலு பேருக்கு ஊற்றுனா கூட அவ்வளோ ஸ்மெல்லெல்லாம் வராதுங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம், ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இல்லையேன்னு ஃபீல் ஆகும். ஆனால் விலையை நினச்சோன்னு ஊற்றுறதுக்கு மனசு வராது. ஆனால் அந்த நெய் மிளகாய் இருக்குது பாருங்கள், காத்துண்டு இந்த இதை நாலு பீஸாக கட் பண்ணி ஒரு கால் பீஸ் போட்டிங்கன்னா கூட சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரத்தில் ஏப்பத்தில் கூட ஒரே நெய் வாசனை தாங்க வருது. அந்த அளவுக்கு ஒரே நெய் நெய் நெய். இப்போ டெய்லி எல்லாத்துலேயும் நெய். கடைசி நாலு நாளில் வெறுக்கடிச்சிட்டேன்னா பார்த்துக்கோங்க எல்லாரையும். அந்த அளவுக்கு நெய்யினுடைய மனம் அப்படி ஒரு ஹெவி ஸ்மெல்லே வந்து ஒரு பச்சை மிளகாயில், அதுவும் ஒரு பச்சை மிளகாயில் இல்லைங்க, காத்துட்டு பச்சை மிளகாயில் அவ்வளோ லிட்டரு கணக்கில் நம்ம செலவு பண்ணுற அந்த நெய்யினுடைய அந்த தேவையை இந்த மிளகாய் பூர்த்தி பண்ணுது. சரிங்க, விதை போட்டாச்சு, வளர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க இதை வந்து நல்லா எயிட் ஹவர்ஸ் வெயிலில் வச்சாக்க இது வந்து வரமாட்டேங்குதுங்க. எல்லா மிளகாய் செடிக்கும் இருக்கிற மாதிரி இதுலேயும் இலை சுருட்டல் வருது. ஆனால் அப்படியே கருகிட்டே போகுது செடி. அப்படியே ஒரு அடியில் வச்சிங்கன்னா அப்படியே அரை அடி காடி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். வெயிலே வச்சிங்கன்னா அப்புறம் செடி செத்து போயிடும். நிறைய பேர் இதில் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. ஆனால் ஒரு செடி வாங்கி ஒரு வருஷம் போராடி எனக்கு எப்போ தெரியுமா கொடுத்தாங்க, இது ஆக்சுவலாக ஆடிப்பட்டத்தில் போடுறத சரியான மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் நான் எனக்கு அந்த நாற்று எப்போ தெரியுமா கிடச்சிச்சு? மார்ச் ஏப்ரல் மே அந்த டைமில் கிடச்சிது. அவர் மார்ச்லேருந்து சொல்லி கடைசி எனக்கு கொண்டு வந்து கொடுத்தது மே மாதமே ஏதோ ஆயிட்டுன்னு நினச்சேன். செம்ம வெயில். ஆஹா, ஏப்ரலில் கொடுத்தாரு. ஏப்ரலில் எனக்கு தெரியாது, இதை பற்றி எதுவுமே தெரியாது. வெயிலில் வச்சாச்சு. கருக ஆரம்பிச்சோன்னா தூக்கி பந்தல் கடியில் வச்சேன். அதுக்கப்புறமும் அவங்க நல்லாவே வரல. இலையை ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், மூடாக்க போட்டு விட்டேன். மூடாக்க மண்ணுக்கு தானே எல்லாரும் போடுவாங்க. மண்ணுக்கு போட்டாலும் அவங்க வந்து இங்கே செத்து போயிடுவாங்களோன்னு கவலைன்னா கவலை. நான் அவ்வளோ தூரம் எனக்கு அது மேலே ஆசை. செடியவே மூடிட்டேங்க. ஒரு தேங்காய் நார், அதுக்காக நீங்கள் வந்து ஏதாச்சும் சாக்கு போட்டு வெயிட்டாக வச்சிடாதீங்க. தேங்காய் நார் இருக்குல்ல, அதை தேங்காய் நாருன்னா எனக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து கொடுத்தாங்கங்க, கிஃப்டாக ஒரு பக்கத்தில் கொடுத்தாங்க இந்த தேங்காய். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இப்படி வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக தேங்காய் நாரை கொடுத்துருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு காமிக்கவா, இந்த இருக்குது பாருங்களேன். தேவைப்படுற இடங்களுக்கெல்லாம் நான் இதை யூஸ் பண்ணேன். இதை அப்படி செடிக்கு மேலே கம்ப்ளீட்டாக போட்டு மூடி விட்டுட்டேங்க நான். இந்த தேங்காய் நார் தான் ஒருத்தங்க எனக்கு கொடுத்தது. இதை அப்படியே மூடி விட்டுட்டேன் நான். இதை போட்டு செடியவே மூடிட்டேன். மூடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு இலை மட்டும் வர ஆரம்பித்தாங்க. அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து ஆஃப் சேடடில் தான் வைக்கணும். நிறைய பேர் வந்து அப்படிலாம் கிடையாது, நீங்கள் எதில் வேணாலும் வைங்க, வெயிலில் வைக்கலாம் நல்லா வரும். கிடையவே கிடையாதுங்க. ஒரு வருஷம் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன், வெயில் தாங்க மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆஃப் சேடடாக வச்சோன்னா ரெண்டு ரெண்டு மூணு தளிர் இலைகள் வந்துச்சு. வந்ததுக்கப்புறமா இவங்களை எங்கே தூக்கி வச்சேன் தெரியுமா நான்?
அண்ணம்ல அண்ணம்ல என்னைக்குன்னு அண்ணன் கையில இருந்து பொதுவா இருந்திருக்கானே
இங்கே பாருங்களேன். இது வந்து இப்போ இலைகள் எல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன் இப்போ ரெண்டு நாளாக நம்ம அத்தியில். ஆனால் அத்தி வந்து நல்ல இலைகளோட நிறைய காய்களோட இருந்தாங்களா, அவங்களுக்கு அடியில் தூக்கி வச்சுட்டு இவ்வளோண்டு தான் ஒரு அரை அடி தான் இருந்தாங்க நான் தூக்கி வைக்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் தள்ளிக்கிட்டு மேலே வந்து இவங்க ஒரு மூணு அடிக்கு வளர்ந்து நின்றுட்டாங்க. இந்த பனிக்காலம் வரும்போது இந்த லைட்டாக ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சிச்சு, பனி வந்துச்சு. அந்த அந்த டைமில் தான் இவ்வளோ ஜைஜாண்டிக்காக வளர்ந்துருக்காங்க நம்ம வீட்டு நெய் மிளகாய். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக வளர்ந்தது அப்படின்னா அந்த செமி சேடடில் ஒரு செடியினுடைய மறைவில் அதை வச்சதுனால அதை கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு வர முடிஞ்சது. நீங்களும் அந்த மாதிரி செடியினுடைய மறைவில் வைங்க. அதுக்கு வந்து காய்க்கிற காலம் அப்படின்னா அந்த பனிக்காலம் தான் அதிகமான அறுவடை எடுக்கலாம். சரி, எல்லா மிளகாய் செடி மாதிரி நாலு மாதம் அஞ்சு மாதம் மிஞ்சி போனால் ஒன் இயரில் காய்ச்சி முடிச்சு தூரத்துக்கு போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து நாலஞ்சு வருஷம் கூட சில நேரங்களில் காய்ப்பு இருக்குமா, நல்லா நம்ம உயரத்துக்கு கூட வளருமாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டானது. ஒரு செடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் நான் தோட்டம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி வித்தியாசமாக நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி புதுசாக அவங்க எல்லாரையுமே மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு நம்ம அவங்கள கொண்டு வர்ற அளவுக்கு இந்த நெய் மிளகாய் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா நம்மளால் அவ்வளோத்தையும் சாப்பிட முடியாது. கண்டிப்பாக இதை ஒரு செடி வளர்த்தா கூட நம்ம இதனோட விதைகளை எல்லாருக்கும் கொடுத்தாகணும், இதனோட பழங்களை எல்லாருக்கும் கொடுத்தாகணும். ஏன்னா நம்மளால இதுக்காகவே இந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பகிர்ந்து உண்றது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒரு விஷயம் பார்த்தீங்களா. அதுக்காக தான் இது மாதிரியான அரிய வகைகளெல்லாம் நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் பயன்படுத்தி எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க, பேச்சுவாக்கில் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு நெய் மிளகாய் பற்றின எல்லா விஷயங்களும் நான் சொல்லிட்டேன். சரி, அதுக்கப்புறம் என்ன மாதிரி பூச்சி வரும் அப்படின்னு கேட்டாக்கா இலை சுருட்டல் தவிர வேறு எதுவுமே வரல. இலை சுருட்டலுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னாக்கா இலையை பிச்சு பிச்சு போட்டுருவேங்க. நம்மளை நம்ம Jaya's Garden அப்படின்னாவே நான் நிறைய ரெமடியே சொல்ல மாட்டேன், பெஸ்டிசைடே அவ்வளோவா சொல்ல மாட்டேன். பிரச்சனை இருக்குதா ப்ரூன் பண்ணி அதை போட்டுருங்க, திரும்ப தழுத்து வந்துடுவாங்க, அவ்வளோதான். இப்படி இருக்குதா இப்படிங்க இப்படி போட்டுட்டா அதுக்கப்புறம் வந்துடுவாங்க. வேணும்னா பெஸ்ட்டு அப்படின்னா நம்ம மீன் அமிலம் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விடலாம், ஊற்றி விடலாம், எதுனாலும் பண்ணலாம். அது வந்து இந்த இதுக்கு வந்து பச்சை பச்சையான இலைகள் இருக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே இவங்க வந்து ரொம்ப பசுமையாக இருப்பாங்க, ரொம்ப கிளைகள் நிறைய இருப்பாங்க, மரம் மாதிரி வளருவாங்க, நிறைய அறுவடை கொடுப்பாங்கங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? ஸோ நெய் மிளகாய் பற்றின எல்லா விஷயங்களும் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். தொழு உரம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு தடவை அல்லது மாதத்தில் இரண்டு தடவை வந்து தொழு உரம் போட்டு விடுங்கங்க. ஆடு அல்லது மாடு எதோட சாணமாவது மக்கினதை போட்டு விடுங்க. அப்படி இல்லை ஒன்றும் கிடைக்கலன்னா மண்புழு உரம் ஏதோ ஒரு உரம் வந்து ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போட்டு விடுங்க, அவ்வளோதாங்க. பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க, எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் வாங்கக்கூடிய விதை தரமானதாக வீரியமிக்கதாக இருக்கணும். அது யார் வந்து அந்த விதையை எடுக்கிறாங்களோ எடுத்த கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஷேர் பண்ணாங்கன்னா வாங்கி போட்டிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வந்துடும். ஆனால் நர்சரியில் வாங்கினீங்கன்னா வரு ஆறு வருஷம் ஆறு மாதம் ஒரு வருஷம் பத்திரப்படுத்தி வச்சுருந்து காசை வேஸ்ட் ஆக்காமல் அந்த காசாக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட வாங்கினீங்கன்னா வராது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் வந்து இப்போ விதைகள் சமைச்சேன்னா அங்கனக்குள்ளேயே ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன், இந்த எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. சமைக்க சமைக்க விதையை மட்டும் நல்லா அப்படியே எடுத்து அதில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறேன். கடை கடை கடைன்னு இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு நான் அதெல்லாம் எத்தனை பேருக்கு வருதோ அத்தனை பேருக்கு மட்டும்தாங்க என்னால் ஷேர் பண்ண முடியும். ஏன்னா நான் சொல்லிட்டேன், நாலு பழம் சாப்பிட்ருக்கேன் இது வரைக்கும். நாலு பழத்தில் இவ்வளோ தான் விதைகள் இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு ஆளுக்கு ரெண்டு விதை கொடுத்தா கூட கம்மியாக தான் கொடுக்க முடியும். இது எந்த மாதிரி முளைப்பு திறன் இருக்குங்கிறத நான் அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அது முளைக்குதா முளைக்கலையா, முளைச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், யாருக்கு கொடுக்குறேன், அது எத்தனாவது நாளில் முளைக்குது அப்படிங்கிற அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே வரேன், பார்த்துக்கிட்டே இருங்க. நெய் மிளகாய் பிரியர்களுக்கு கண்டிப்பாக விரைவில் வந்து நெய் மிளகாய் சீட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லாரும் மாடித்தோட்டம் வைக்கணும். என்னுடைய அன்பு உறவுகள் மாடித்தோட்டம் வைக்கணும். அதுக்காக நான் வந்து நான் என்னோடய காசு ஐயோ அப்படி அதெல்லாம் நான் எதுவுமே பார்க்க மாட்டேங்க. நான் காசு போட்டு வளர்த்தேன், கஷ்டப்பட்டேன், நான் அவ்வளோ செலவு பண்ணேன், அந்த காசை நான் இதில் அப்படிலாம் எதுவுமே நமக்கு கிடையாது. நம்முடைய உறவுகளுக்கு செய்கிறதுல நான் கணக்கு பார்க்குறதே கிடையாது. அதனால தான் இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் போஸ்டலுக்கோ கரியருக்கோ எதுக்கும் நான் வாங்கினதில்லை. இப்பப்போ என்னால் கொரியர் அனுப்ப முடியலங்கிறதுனால ஒன்லி போஸ்டல், அவ்வளோதாங்க. நிறைய பேர் வந்து சீடெல்லாம் வந்து கொரியரில் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க, சாரி கொரியரில் அனுப்புங்கங்கிறாங்க, அது மாதிரி கட்டிங்ஸ் அனுப்புங்கங்கிறாங்க. என்னால் அது சாத்தியப்படலை அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இப்போதைக்கு ஒன்லி போஸ்டல், சரிங்களா? நீங்கள் இதே மாதிரி பக்குவமாக வளர்த்து, ஆனால் ஒன்று, இனி நான் சீடு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ஐநூறு பேருக்கு நான் விதை கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். ஆனால் விதை கொடுத்துட்டு நான் இது வரைக்கும் நான் கேட்டதில்லை, யார்கிட்டையுமே எதுவுமே கேட்டதில்லை. இப்போ ஒரு சில விதைகள், இப்போ சொல்லப்போனால் என்கிட்ட புளிச்சக்கீரை விதை வந்து எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு என்கிட்ட இல்லை. அதே மாதிரி சிவப்பு வெண்டையும் நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எனக்கே இல்லை. ரெண்டு எடுத்து வச்சு போட்டு எனக்கு வராமல் போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம கொடுத்தவங்க யாராவது ஞாபகம் இருந்தால் நம்ம கேட்போம் தானே, சிஸ்டர் நீங்கள் கொடுத்தது நல்லா வளர்ந்துட்டு அப்படின்னு அவங்க கொடுக்கும்போது ஃபோட்டோ போடும்போது சிஸ்டர் எனக்கு ரெண்டு விதை கொடுங்க அப்படின்னு கேட்டால் நான் வெளியவே வரமாட்டேன், நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. அதாவது நம்ம உறவுகளுக்கு நம்ம எந்த ஒரு இதையுமே எதிர்பாராமல் நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம கொடுத்த விதைகளை கூட நமக்கு தரதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லையா இல்லை என்னன்னு எனக்கு புரியலை. அது என்ன காரணமாக இருந்தாலும் அது கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு தோணுச்சு. அதனால் இப்போ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் சீடு கொடுத்தேன் அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் சீடு எடுத்ததுக்கப்புறமா எனக்கு அந்த சீடை நீங்கள் அனுப்பணும். நான் எதெல்லாம் கொடுக்குறேனோ அதெல்லாம் நீங்கள் வளர்த்துட்டு எனக்கு நீங்கள் கொஞ்சம் சீடை அனுப்பணும். நான் ஒன்றும் அதை ஒன்றும் எதுவும் நீங்கள் போஸ்டரில் அனுப்புனா போதும். அதே போஸ்டரில் திருப்பி அஞ்சு ரூபா செலவு பண்ணி அனுப்புனீங்கன்னா போதுங்க. அந்த சீடை இன்னும் நாலு பேருக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த கண்டிஷன் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் என்னால் வந்து சீடு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் கேட்டாவே எனக்கே தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நான் எப்படிங்க? அதாவது வள இது இன்னொரு விஷயம், இது ஒரு வருத்தமான விஷயமா. இங்கே பாருங்க, கண்டு கண்டு கத்திரிக்காய். இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேருக்கு நான் சீடு கொடுத்துருக்கேன். நானாக வாலண்டியராக கொடுக்குறது என் மேலே ஒரு தப்பு தாங்க. லோக்கலில் நிறைய பேருக்கு இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு எல்லாருக்கும் பேக்கெட் போட்டு பேக்கெட் போட்டு அவ்வளோ இதாக பெருமையாக கொண்டு போய் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் என்ன வளர்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது, அப்படியா நீங்கள் கொடுத்தீங்களா, அச்சச்சோ அது எங்கே போட்டேன்னு தெரிலையே. ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. அதனால் வந்து கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இருந்து நம்மளை மாதிரி நாய்ப்படாதப்பட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா கேட்டு கிடைக்காம அதுக்கப்புறம் அது கிடைக்காத ஒன்று கிடைக்கும் போது தாங்க அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க. அதனால் அவ்வளவு ஆர்வம் உள்ளவர்களுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு முடியவே இல்லை ப்ளீஸ் தாங்கன்னு சொல்கிறாங்களா, அவங்கள தவிர வேறு யாருக்கும் வாலண்டியராக சீடு கொடுக்கக்கூடாது, கட்டிங்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, சீடு வாங்கினா லோக்கலாக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரி, வாங்கினா நீங்கள் வளர்த்து சீடு எடுத்து அதனுடைய சீடை நான் கொடுத்ததை நீங்கள் திருப்பி எனக்கு அனுப்பி தரணும். அதை அனுப்புனதை உங்கள் பேர் சொல்லியே நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நான் கொடுத்தேன், அவங்க எனக்கு தந்தாங்க, இந்தாங்க இப்படியே இந்த பேக்கெட்டை உங்களுக்கு ரிட்டன் நான் அனுப்பி விட்றேன்னு சொல்லி அடுத்து கேட்குறவங்களுக்கு நான் ரிட்டன் அனுப்புகிறேங்க. ஓகேங்களா? அதில் உங்கள் பேரும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லி தான் நான் வந்து சொல்லுவேன், கொடுப்பேங்க. அதனால் உங்களுக்கும் அந்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு நெய் மிளகாய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
உங்களுடைய ஆர்வத்தை பூர்த்தி பண்ணும் விதமாக விரைவில் உங்களுக்கு நான் சீடும் அனுப்பி தருவேன். ஓகே, தொடர்ந்து நீங்கள் அப்டேட்லாம் பார்த்துட்டே இருங்க. எப்படி நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய கமெண்ட்டு, உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே எனக்கு ரொம்பவே தேவைங்க. அதுதான் என்னை ரொம்ப அடுத்தடுத்த லெவலுக்கு என்னை இழுத்துட்டு போகும், எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு மிக நல்ல ஒரு புத்தாண்டாக உங்களுடைய குடும்பம் எல்லாமே ரொம்ப நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் நினச்சதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி விடைபெறேன். Okay okay bye friends. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.